ராகு வந்து ஒரு ஜாதகத்தில் குறைவான பாகையை கடந்திருந்தால் என்ன, அதிகமான பாகையை கடந்திருந்தால் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதிகமான பாகையை கடந்திருந்தால் அவங்க வந்து வாழ்க்கையில் அவங்க நினச்சிருப்பாங்கல்ல, இது வந்து ராகு வந்து என்ன குறிக்கிறது அப்படின்னா நம்ம தந்தை வழி பாட்டனை குறிக்கிறது. அடுத்தது நமக்கு முன்பின் அறிமுகம் இல்லாத மொழி, இனம், மக்கள், இடம் இதெல்லாம் குறிக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்களையும் குறிக்கிறதுங்கிறனால இது மூணத்தை பற்றியும் பெரிய அளவுக்கு அவங்க கவலை இருக்காது. அதை பற்றி அவங்க சிந்திக்கிறதுக்கான அவசியம் இருக்காது. ஏன்னா அதுக்கான அவசியம் தேவையே இல்லை இல்லையா அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு வேளை வந்து இந்த ராகு வந்து அது ஒரு குறைவான பாகையில் இருந்தால் நம்ம தந்தை வழி தாத்தா பெரியப்பா அவங்க முன்னோடிகள்லாம் பார்த்திங்கன்னா வாழ்ந்த மாதிரி நம்மளால் வாழ முடியலையே, அவங்க எவ்வளோ செல்வாக்காக எவ்வளோ வசதியாக வாழ்ந்திருக்காங்க, நம்மளால் வந்து அந்த பூர்வீகத்தை கூட போய் பார்க்க முடியலையே, நம்ம அப்பா கூட பிறந்தவங்க தாத்தா கூட பிறந்தவங்களாம் நமக்கு தெரியலையே, அந்த மாதிரி ஒரு கவலை இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சில பேர் திடீர்னு எங்கெங்கேயோ போகிறாங்க, புது இடத்துக்கு போகிறாங்க, கெட்டும் பட்டணம் போங்கிற மாதிரி புதுசாக போகிற இடங்கள்லாம் முன்னுக்கு வராங்க. நம்ம வந்து இருக்கிற இடத்துலையும் முன்னுக்கு வர முடியல, போகிற இடத்துக்கு முன்னுக்கு வர முடியல, நமக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கும். இதுதான் ராகு வலிமையாக இருந்தால் கிடைக்கிறது. ராகு வந்து அதிக பாகையை கடத்திருந்தால் நல்ல விஷயம். குறைவான பாகையை கடக்கும்போது அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம்.